நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரிலிருந்து உங்கள் கொடிக்கம்பம் ஜோதிடர் SP Somasundaram பேசுகிறேன். என்னுள் கலந்து என்னில் நிறைந்து என்னை வழிநடத்தும் திருமுருகன் திருவருளுக்கு கோடான கோடி நன்றிகள். ஆயிரக்கணக்கான ஜோதிட சுருதிகளையும் அதன் சூட்சங்களையும் எனக்கு கற்றுத்தந்த எனது குருநாதர் சீலாந்தபுரம் எஸ் அருணாசையாவின் பொற்பாதங்களை பணிந்து வணங்கி மகிழ்கிறேன். நமது காணொளியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும், ஆதரவு வழங்கிக் கொண்டிருக்கும் என் ஜோதிட சொந்தங்கள் அனைவருக்கும் கனிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். நாம் இன்று இந்த பதிவில் காண இருப்பது ஒரு அற்புதமான தலைப்பு. சந்திரன் ஏழில் இருந்தால் இருதார யோகமா என்ற தலைப்பிலே ஒரு சிறிய கருத்தை பேசுவோம். திருமண வாழ்க்கை என்பது ஒரு அற்புதமானது, மகிழ்ச்சிகரமான, வெற்றிகரமான, திருப்திகரமான இல்லற வாழ்க்கை ஒருவருக்கு அமைய வேண்டும் என்றால் அவர்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் பலமாக அமைந்திருக்க வேண்டும். குறிப்பாக ஏழாமதி என்று சொல்லக்கூடிய கிரகம் பலம் பெற்றிருக்க வேண்டும். களத்திர காரகன் சுக்கிரன் சிறப்பாக இருக்க வேண்டும். லக்கணாதிபதியும் பலமாக இருக்க வேண்டும். இவர்களுக்கு பாக்கியாதி தொடர்பு இருக்க வேண்டும். இப்படி அமைந்துவிட்டால் அவர்களுக்கு இல்லற வாழ்க்கையில் திருமண அமைப்பில் மிக சிறந்து யோகத்தோடு விளங்குவதற்கு வாய்ப்புகள் வழங்கப்படும். அதே நேரத்தில் ஏழாம் அதிபதி பலவீனமடைந்து சுக்கிரனும் நலிவடைந்திருந்து அவளுக்கு சுபர்கள் தொடர்பு இல்லாமல் இருந்துவிட்டால் அவர்களுக்கு திருமண வாழ்க்கை தோல்வியிலும் ஏமாற்றத்திலும் முடியும். துன்பத்தை அவர்கள் சந்தித்தாகும் சூழ்நிலையை இருப்பார்கள். குறிப்பாக ஏழாம் இடத்தில் பாவரும் சுபரும் கலந்திருந்து, குறிப்பாக சந்திரன் என்று அவர் ராகு கூடியிருந்தாலும் அல்லது ஏழில் சந்திரன் அவர் கேது கூடியிருந்தாலும் அந்த ஏழாம் இடத்தை பலம் இழந்திருந்தால் அவருக்கு இருதார யோகத்தை தருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அடியனுக்கு ஒரு அற்புதமான ஒரு அனுபவம் ஏற்பட்டிருக்கிறது. என்னுடைய வாடிக்கையாளர் தான். இவருக்கு இது ஒரு ஆண் ஜாதகம். இது ஒரு ஆண் ஜாதகம், நான் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஆங்கில பிறந்த ஸ்கிரீனில் பாருங்கள். 1/4/1982 11:40 PM இரவு. இவர் பிறந்த இடம் நாமக்கல் மாவட்டம். இந்த சம்பவம் நடந்து 15 வயசுக்கு மேலே, 15 வருஷத்துக்கு மேலே ஆச்சு. ஏன்னு கேட்டிங்களா, ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னே அவர் ஜாதகத்தில் இந்த நேரத்தில் திருமணம் செய்தால் மனைவியை இழக்கும் அமைப்பு இருக்கிறது அல்லது பிரியும் அமைப்பு இருக்கிறது, அதனால் திருமணம் செய்ய வேண்டாம் என்று சொன்னால் ஒரு ஜோதிடர், அதாவது பாரம்பரியத்தில் பாடல்படி பலன் சொல்வதிலும் இறைசித்தையும் பெற்றிருந்த ஒரு ஜோதிடர் ஒரு பலன் சொன்னால் அதை புரிந்து கொள்வதும் அதை பயன்படுத்துவதும் கடைபிடிப்பதும் எல்லோராலும் முடியாது. ஒரு சிலர் மட்டும் கேள்விப்பட்டு கடைபிடித்து வெற்றி பெறுவதுண்டு. அதற்கும் நேரம் வேண்டும். அடியேன் அடிக்கடி சொல்வேன், என்னிடம் ஜாதகம் பார்க்க வருவர்களுக்கு நல்ல நேரம் வந்துவிட்டது என்று சொல்வேன். ஏனென்றால் தெளிவான வழிகாட்டுதல் தொடர்ந்து இருக்கும். ஸ்கிரீனில் பாருங்கள் இந்த ஆஞ்சாத்தை. தனுசு லக்கணம், லக்கணத்தில் கேது, லக்கணத்துக்கு 3ஆம் இடத்தில் சுக்கிரன், லக்கணத்துக்கு 4ஆம் இடத்தில் மீனத்தில் சூரியன் புதன், லக்கணத்துக்கு 7ஆம் இடத்தில் சந்திரன் ராகு, லக்கணத்துக்கு 10ஆம் இடத்தில் செவ்வாய் சனி பகவான், இருவரும் வக்கரம். துலாத்தில் 11ஆம் இடத்தில் குரு பகவான், அவர் வக்கரம். ஜாதகர் பிறக்கும்போது குரு மகாதசை வந்து 9 வருஷம் 10 மாதம் 4 நாள். என்ன ஜாதகம் பார்க்க வரும்போது அவருக்கு சனி மகாதேச சந்திரபுத்தி நடந்துட்டு செவ்வாய் புத்தி தொடங்கும் நேரம். அடியேன்னு சொன்ன கருத்து உங்களுக்கு இப்போ திருமணம் இப்போ இல்லையா, இப்போ இந்த காலகட்ட திருமணம் விரைவில் நடக்கிறதில்ல, ரொம்ப சிறப்பட்டது. ஆனால் அடியேன்னு சொல்லி 15 வருஷத்துக்கு சொல்லும்போது டக்கு டக்குன்னு கல்யாணம் செட் ஆகிரும். அந்த காலகட்டத்தில் இவருக்கு வந்து இந்த ஜாதகருக்கு பொண்ணு வழினா வரும். வழினா பொண்ணு தர்றான், பையன் முடிச்சிருக்கு, இடம் முடிச்சிருக்கு, சொச்சகம் முடிச்சிருக்குது, எல்லா ஏதாவது ஒரு காரணம் சொல்லி ஜாதகம் வழினா கொடுப்பாங்க, திருமணம் செஞ்சிட வேண்டாம். அப்படி செய்தால் அந்த மனைவி இறந்து போவதற்கோ அல்லது பிரிந்து போவதற்கோ வாய்ப்பு இருக்கு என்று அடியேன் அறிவுறுத்தி சொன்னோம். அதற்கு ஒரு அற்புதமான பாடலை சொல்லி அதற்குரிய விளக்கத்தை கூறி இந்த காலகட்டம் இந்த பாடல்படி அமைந்திருக்கிறது, கிரகங்கள் திசாபுத்தி நடைமுறைக்கு வந்துவிட்டது, தற்போது தள்ளி வைப்பது சிறப்பு என்று அடியேன் வலியுறுத்தி சொன்னோம். என்னிடம் கேட்டார்கள். இன்னும் சில ஜோதிடரை பார்த்தார்கள். அவர்கள் பச்சை சிக்கல், அதாவது கிரீன் சிக்கல் கொடுத்தாங்க, கல்யாணம் முடிச்சாச்சு. விதி செயல்படுகிறது, அதுதான் நிச்சயம், உண்மையும் கூட. அதே நேரத்தில் இவருக்கு சனி மகாதசையில் செவ்வாபத்தில் திருமணம் முடிஞ்சு மனைவி மரணம். சரி, எந்த காரணத்தை வச்சு நீங்கள் சொன்னீங்க, எந்த பாடல் உங்களுக்கு உங்களுடைய கேள்வி புரிகிறது. அதாவது அடியேன் அடிக்கடி சொல்வது போல் பாரம்பரிய நூலில் உள்ள பாடல்களை பயன்படுத்தும் வித்தை என்பது எல்லோருக்கும் எளிதில் வருவதில்லை. அனுபவத்தில் உணர்ந்தவர்கள், ஆராய்ச்சியில் சிறந்தவர்கள் வழிகாட்டினால் அந்த கலையை, அந்த வித்தையை மிக சிறப்பாக ஜெயித்து வரலாம். தர்க்க ஜோதிடம் என்ற நூலில், வசிஷ்ட சிந்தாமணி என்ற நூலில் தர்க்க ஜோதிடத்தில் 419வது பாடல் வருகிறது. 419வது பாடல். அந்த பாடல் என்ன சொல்கிறது என்று கேட்டால், பார்க்கவன் தனக்கெட்டில் பாவியாம் காரி நிற்கில், பார்க்கவன் தனக்கு எட்டில் பாவியாம் காரி நிற்கில், இயற்கையாம் எவர்க்கு நான்கில் இன்பமாய் லக்கணமாகில், மூர்க்கமாம் மங்கை சேரும் முயன்றிடில் விருத்தி இல்லை, சீக்கிரம் செய்ய பாரில் சேதம் வசிட்டா சொன்னேனே என்பது பாடல். இந்த பாடலை மீண்டும் நினைவுபடுத்துகிறேன். அற்புதமான பாடல், 4 வரி பாடல். பார்க்கவன் தனக்கெட்டில் பாவியாம் காரி நிற்கில், இயற்கையாம் எவர்க்கு நான்கில் இன்பமாய் லக்கணமாகில், மூர்க்கமாம் மங்கை சேரும் முயன்றிடில் விருத்தி இல்லை, சீக்கிரம் செய்ய பாரில் சேதம் வரும் சொன்னேன் வசிட்டா என்பது பாடல். மிக எளிமையான பாடல், மிக வலிமையான பாடல், மிக மிக அருமையான பாடல். இந்த பாடலை கற்றால், பயன்படுத்தினால் வரும் வாடிக்கையாளருக்கு மிகச்சிறப்பாக பலன்களை எடுத்து கூற முடியும் என்பது என்னுடைய ஆணித்தரமான அனுபவ கருத்து. இந்த பாடலை 15 வருடத்துக்கு முன்பு சொன்னோம், நடந்தது. ஐயா 15 2007 8 நடந்தது சொல்கிறீங்க, இப்போ ஏன் அதை சொல்லணும்னு கேட்டிங்களா? சமீபத்தில் இந்த ஜாதகர் என்னிடம் ஜாதகம் பார்த்தார். இப்போ தற்போது ஒரு வாரத்துக்குள்ள அவருக்கு என்ன அன்று சொன்னமோ இன்று அதே தான். உங்களுக்கு சனி திசையில் மனைவி இறக்கும் அல்லது பிரியும், மீண்டும் திருமணம் செய்வீங்க, அந்த மனைவிக்கும் பிரச்சனை வரும், ஆயுள் குற்றம் வரும், அல்லது பகை வரும், அல்லது பிரிவு வரும். அதனால் அந்த காலகட்டத்தில் கவனமாக இருங்க என்று சொல்லி அனுப்பியிருந்தோம். அதற்காக அந்த சம்பவத்தை சந்தித்ததற்காக வந்து என்னிடம் வந்தார். இப்போ தற்போது இவருக்கு தற்போது பார்த்தீங்களா, குரு புதன் மகாதேசில் குருபத்தி ஓடிக்கிட்டு இப்போ கரண்ட்டில் இப்போ வந்து 2025 5ஆம் மாதத்தோட முடியுது. புதன் மகாதேசில் குருபத்தி ஓடிக்கிட்டு. இதுக்கு விளக்க சொல்கிறேன், இருக்கட்டும். சரி, இந்த பாடலுக்கு விளக்கம் தெரிஞ்சுக்குவோம். இந்த பாடல் என்ன சொல்றதுன்னு சாராம்சம் தெரிஞ்சுக்குவோம். பார்க்கவன் சொன்னால் சுக்கிரன். இந்த பழைய நூல்லாம் பார்த்தீங்களா, ஒவ்வொரு கிரகத்துக்கும் வெவ்வேறு பேர் இருக்கும். ஒரே கிரகத்துக்கு பல பேர் இருக்கும்.
பார்க்கவன் அதுக்கு பேர் நிகண்டுன்னு சொல்லுவோம், கிரக நிகண்டுன்னு சொல்றது. கிரக நிகண்டுன்னு சொல்றது அது சுகநாடிங்கிற நூலில் கடைசி பாகத்தில் ஒவ்வொரு கிரகத்துக்கும் 25 to 30, சிலத்துக்கு 50 பேர் கூட இருக்காது. ஒவ்வொரு கிரகத்துக்கும் கிரக நிகண்டுன்னு சொல்லி நிறைய பேர் இருக்கு. அவர் ஜோசி தெரிஞ்சு வச்சிருக்கணும், அப்போதான் பாடல் புரியும். சரி, பார்க்கவன் தனக்கெட்டில் பாவியாம் கார்மிக்கல். சுக்கிரன் எங்கிருக்கிறாரோ அவருக்கு 8ஆம் வீட்டில் கார் என்றால் சனி பகவான். சனி பகவான் யாரு? இயற்கை பவர். முனிவர் எப்படி சொல்ல பாருங்க, பார்க்கவன் தனக்கெட்டில் பாவியாம் காரி நிற்கில். அப்போ ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் எங்கு அமர்ந்திருக்கிறாரோ அவருக்கு 8ஆம் எட்டில் சனி பகவான் நின்று. அடுத்து பாருங்க, இயற்கையாம் இவருக்கு 4இல் இன்பமாய் லக்கணமாகில். இப்ப சுக்கிரன் நின்ற வீட்டுக்கு 4ஆம் வீடு லக்கணமாகவோ அல்லது சனி பகவான் நின்ற வீட்டுக்கு 4ஆம் லக்கணம் வந்து விட்டால், வந்தால் இந்த ஜாது பாருங்க. இப்ப சுக்கிரன் வந்து கும்பத்தில் இருக்கார், சுக்கிர பகவான் கும்பத்தில் இருக்கார். சனி பகவான் எங்க இருக்காரு? கன்னியில் இருக்கார். அப்ப சுக்கிரனுக்கு 8ல சனி வந்துட்டார். சனி பகவான் என்ற வீட்டுக்கு 4ல லக்கணம் வந்திருக்கு. இதான் முக்கியம் கவனிக்கணும். இந்த பாடல் சூட்சமே, சுக்கிரனுக்கு 8ல சனி பகவான் இருந்து சுக்கிரனுக்கு 4ஆம் வீட்டிலேயோ அல்லது சனிக்கு லக்கணமாக அமைஞ்சாமல் தான் அந்த பலன் பேசும். இது முக்கியம். அப்படி அமைஞ்சிட்டா பொண்ணு வழியினா வரும், பொண்ணு வழியினா வரும், கல்யாணம் பண்ணிடாத, அப்படி பண்ணுனா மனைவி இறந்துருவா அப்படின்னு பாடல். சரி, எப்போ நடக்கும்னு கேட்டிங்களா? அதை முக்கியம் கவனிக்கணும். இப்போ இந்த பாடல் படி சொல்லியாச்சு. எந்த காலத்தில் நடக்கும்னு கேட்டிங்களா? சுக்கிரனுக்கு 8ல சனி பகவான் இருக்கார் பார்த்தீங்களா? சனியச நடைபெறும் காலத்தில் இது நடக்கும். சனியச நடைபெறும் காலத்தில் இந்த சம்பவம் நடக்கும். எந்த பற்றி நடக்கும் கேட்டீங்களா? சனியோட யார் சம்மந்தப்படுறாங்களோ அல்லது சனிக்கு யாரெல்லாம் தொடர்பு வருதோ அவங்க புத்தியில் ஏற்படும் என்பது பாடல். இவர் என்கிட்ட பார்க்கும்போது சனியில் செவ்வாய் புத்தி ஆரம்பம் அப்போ சொன்னோம் பாருங்கள். கரெக்டாக லக்கணத்துக்கு பாருங்கள், லக்கணத்துக்கு 3ல சுக்கிரன், லக்கணத்துக்கு சுக்கிரனுக்கு 8ல சனி பகவான், சனி பகவானுக்கு அங்கே லக்கணம். திசை வந்து இவருக்கு மனைவி இறக்கும்போது சனியில் செவ்வாய் புத்தி கடைசி பாகம். சின்ன வயசு தான், இளமையில கல்யாணம் 23 கல்யாணம் பண்ணிட்டாங்க. இவங்களுடைய வகுப்பில் கல்யாணம் இளமை பண்ணிடுவாங்க, லேட் பண்ண மாட்டாங்க. ஆனால் இருந்தால் அதுக்குரிய பலன் காட்டிடுச்சு. சரி, இது மட்டும் போதுமா ஐயா? நீங்கள் கட்டத்தை கொடுத்தீங்க, கிரகத்தை சொன்னீங்க, பாடலை சொன்னீங்க, திசா பற்றி சொன்னீங்க, ஏதாவது துணை விதிகள் இருக்கல்லவா? அடியேன் அடிக்க சொல்வது போல் ஒரு பாடல் முழுமை பெற வேண்டும் என்றால் அதற்கு துணை விதிகள் ஒத்துழைக்க வேண்டும். துணை விதிகள் ஒத்துழைத்தால் மட்டுமே அந்த பாடல் முழுமை பெறும் என்பது அடியேன் அடிக்கடி சொல்லும் அற்புதமான வாசகம். அந்த கோணத்தில் எடுத்துக்கொண்டால் இந்த ஜாதகருக்கு துணை விதிகளாக சில விதிகளை சொல்கிறோம், கவனித்துக் கொள்ளுங்கள். பார்த்தீங்களா, எந்த ஒரு ஜாதகத்திலுமே லக்கணாதிபதியும் ஏழாம் அதிபதியும் சஷ்டாசமாக இருந்து அந்த இருவரில் ஒருவர் வக்கரமாக இருந்தாலும் அல்லது ஒருவர் நீச்சம் பெற்றாலும் அந்த ஜாதனுக்கு தாரதோஷம் நிச்சயம் உண்டு. நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள், அற்புதமான விதி. ஒரு ஜாதகத்தில் லக்கணாதிபதியும் ஏழாவதியும் சஷ்டாசகமாக இருந்து அந்த இருவரில் ஒருவர் நீசமாக இருந்து ஒருவர் வக்கரம் பெற்றால் அந்த ஜாதகருக்கு தாரதோஷம் நிச்சயம் உண்டு. இந்த லக்கணத்துக்கு இப்போ ஜாதகம் பாருங்க, தனுசு லக்கணம். தனுசு லக்கணத்தில் லக்கணாதிபதினு சொல்லக்கூடிய ஒரு குரு பகவான் அவர் துளாராசியில் இருக்கிறாரு. லக்கணத்துக்கு ஏழாவதுன்னு சொல்லக்கூடிய புதன் மீனத்தில் இருக்கிறாரு. புதன் நீசம் பெற்றிருக்கிறாரு, குரு வக்கரம் பெற்றிருக்காரு, இரு சஷ்டாசமாக இருக்கிறாங்க. இப்படி அமைந்து விட்டால் அந்த ஜாதகருக்கு தாரதோஷம் நிச்சயம் உண்டு. ஒன்று. ரெண்டாவது விதி பாருங்க, ஒரு ஜாதகத்தில் லக்கணத்தில் ராகு இருந்து ஏழுல கேது இருந்து, அல்லது லக்கணத்தில் ராகு இருந்து ஏழுல கேது இருந்து அவரோட அஷ்டமாய் சம்பந்தப்பட்டால் ஏழாம் இடத்தில் அஷ்டமாதிபதி நின்று அவரை அரவு கூடி லக்கணத்தில் கேது இருந்தால் அந்த காலகட்டத்தில் லக்கணாதிபதியோ ஏழாம் அதிபதி பலம் இழந்திருந்தால் அவருக்கும் தாரதோஷம் உண்டு. இரண்டாவது அருமையான விதி. மூணாவது பாருங்க, சுக்கிரன் எங்கிருந்தாலும் சரிங்க, சுக்கிரன் அதாவது உறவுகளை குறிக்க கிரகம், அது சூரியனாக இருக்கட்டும், சந்திரனாக இருக்கட்டும், செவ்வாயாக இருக்கட்டும், புதன் பகவானாக இருக்கட்டும், குரு பகவானாக இருக்கட்டும், சுக்கிரனாக இருக்கட்டும், ராகுதுவாக இருக்கட்டும், தப்பில்லை. இவங்க இந்த கிரகம் நிற்கிறதுக்கு எட்டாம் வீட்டில் ஒரு கிரகம் நின்றால், அந்த கிரகம் பாவராக இருந்தால், அந்த கிரகம் வக்கரமாக இருந்தால், அதுவும் அவர் சனியாக வந்தால், அதுவும் அவர் செவ்வாய் சம்பந்தப்பட்டால், அந்த காலகட்டத்தில் எந்த கிரகத்துக்கு எட்டாம் வீட்டில் இருக்கிறதோ அந்த கிரக உறவுக்கு பாதிப்பை தந்தே தீரும். இதுவும் ஒரு அற்புதமான விதி. நினைவில் நிறுத்திக் கொள்ளுங்கள், கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள், உங்களுடைய அனுபவத்தை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். அந்த விதி பார்த்து அந்த விதி இப்படி பார்த்தா இருக்கிறதா? இப்போ சுக்கிரன் களத்திர காரகனா? அவர் கும்பத்தில் இருக்கிறாரா? கும்பத்துக்கு எட்டாம் வீட்டில் சனி பகவான் இருக்கிறாரா? அவருடைய செவ்வாய் சம்பந்தப்பட்டிருக்கிறாரா? இருவரும் ஜென்மச்சத்துரு அல்லவா? இருவரும் வக்கரம் பெற்றிருக்கிறல்லவா? ஆக காரகன் என்ற வீட்டுக்கு எட்டில் பாவர் இருந்தால் அந்த காரகத்துக்கு பாதிப்பை தெரிவதற்கு பாடலே ஆதாரம் சொல்லிவிட்டது. நாம் அனுபவத்திலும் தெரிந்து வைத்துக்கொண்டு புரிந்து வைத்துக்கொண்டு பயன்படுத்தி பழக வேண்டும். சரி, அடுத்து இது பாருங்க. எப்போ பார்த்தாலும் சரிங்க, எந்த ஜாதகம் பார்த்தாலும் சரி, முக்கியமாக லக்கணாதி சொல்லக்கூடிய கிரகம் எப்பவுமே லக்கணாதி சொல்லக்கூடிய கிரகம் வந்து வக்கரம் பெற்று அவருக்கு 12ஆம் வீட்டில் பாவல் இருந்தால், லக்கணத்துக்கோ லக்கணாதி என்ற வீட்டுக்கோ 12இல் ஜென்மச்சுத்தில் இருந்தால் அவர்களுக்கு தாம்பத்திய சுகத்தை முழுமையாக அணிவிக்க வாய்ப்பு குறைவு. அவளுக்கு மனைவி சுகத்தை அணிவிக்கும் தகுதி குறைந்துவிடும். அப்படியே அமைந்தாலும் அதில் ஒரு நிம்மதியும் இருக்காது, சந்தோஷம் இருக்காது என்பது நிச்சயமான உண்மை. அடுத்தபடியாக இன்னொரு முக்கியமான பாயிண்ட், ஏழாம் அதிபதி யாருக்காக இருந்தாலும் நீசம் பெற்று அல்லது அஸ்தங்கம் பெற்று அவரை ஜெம்மச்சத்துரு பார்த்து விட்டால் அவருக்கும் தாரோசம் வந்துவிடும். இவருக்கு பாருங்கள், ஏழாம் அதிபதி புதன் நீசம், அவரை அதாவது ஜெம்மச்சத்துருக்கள் சனி செவ்வாய் கூடி அது வக்கர செவ்வாய் வக்கர சனி பார்த்தால் அவருடைய மனைவி தாரதோஷத்தை உறுதியாக தந்துவிடும். அது அவருடைய மனைவிக்கு கொடுமையான மனத்தை கொடுக்கும். இந்த பெண் கணவனை சண்டையில் மண்ணெண்ணெய் ஊற்றி பொருத்தி வச்சுட்டு இறந்துட்டாங்க. சுக்கரனுக்கோ இன்னொரு விதி பாருங்க, சுக்கரனுக்கோ சனி பகவானுக்கோ சுக்கிர பகவானுக்கோ களத்திர சுக்கிரனுக்கோ ஏழாம் அதிபதிக்கோ சனி செவ்வாய் அக்கறை சனி செவ்வாய் தொடர்பு இருந்தால் அவருடைய மனைவியோட மாரகம் கொடுமையானதாக இருக்கும், துன்பம் மிகுந்ததாக இருக்கும். இது ஒரு அற்புதமான மாற்று. இதெல்லாம் இப்படி அமைந்து விட்டால் அந்த ஜாதகருக்கு மனைவி இழப்பது அல்லது மனைவி பிரிவது என்கின்ற சம்பவத்தை நிகழ்ச்சி தன் வாழ்க்கையில் சந்தித்தே ஆக வேண்டும். இந்த ஜாதகர் தற்போது ஒரு வாரத்துக்கு முன்பு அடியம் ஜாதகம் பார்க்க வரும்போது சொன்ன ஒரு கருத்து, ஜாதகத்தை பிரிச்சுன்னு சொன்ன கருத்தா சொன்னது, ஐயா உங்களுக்கு முதல் தாரம் உங்ககிட்ட கேட்கும்போது நீங்கள் சொன்னது நடந்துச்சு, இப்போ அதே பிரச்சனை சிக்கின்ட்டார். இப்போ பாருங்க, லக்னாதிபதி புதன் திசையில் லக்னாதிபதி நடந்துட்டு இருக்கு. அடியேன் சொன்ன கருத்து, இப்போ உங்களுக்கு மனைவி உங்களுக்கு பிரச்சனை வரும், மனைவிக்கு ஆயுள் குற்றமான சந்தர்ப்பம் இருக்குது. இப்போ வந்து போன முறை சென்ற முறை பார்த்தவ சொன்னதை கேட்கல, இந்த முறை கேளுங்கள் என்று சொன்னோம். சொல்லுங்க ஐயா கேட்கிறேன் கை இருகரம் கூப்பிட்டு கேட்டுக்கொண்டார். முதல் தாரம் உங்கள் பேச்சு கேட்காம இறந்துட்டாங்க, ரொம்ப சிரமப்பட்டேன், இப்போ பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னாரு. கவலைப்பட வேண்டாம், ஒரு சிறந்த வழிபாடு இருக்கிறது. ஒன்று என்னென்னு கேட்டிங்களா, மனைவி நீங்களும் பிரிஞ்சிருங்க. இப்போ வந்து ஒரு சண்டை வந்து ஒரு சங்கடம் வந்து ஒரு அவமானம் மாதிரி ஏற்பட்டு மனைவி வந்து அவங்க அம்மா விட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அதை அப்படியே விட்டுருங்க. ரெண்டு குழந்தைங்க இருக்குது, குழந்தை உங்ககிட்ட தான் இருக்கும், இல்லை அவங்க அம்மாட்ட இருந்தால் இருக்கட்டும். ஆனால் குழந்தைகளுக்காக இப்போது மனைவி பிரிஞ்சிருந்தீங்களா உங்களுடைய மனைவிக்கு உயிர் சேதம் வராது. மனைவியால் அவமானமோ மனைவியால் துன்பமோ மனைவியால் பிரிவினை சந்திக்கிற நேரம். ஆனால் சேர்ந்திருந்தால் உயிர் சேதம் தருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
இன்னும் ஒரு குறைந்தபட்சம் இன்னும் ஒரு வருஷம் விலகிடுங்க, அவங்களுக்கு தேவையை பூர்த்தி பண்ணுங்க, ஆனால் ரெண்டு பேரும் சந்திக்க வேண்டாம், சம்பவிக்க வேண்டாம், சங்கம் தாம்பத்தி வைத்துக் கொள்ள வேண்டாம், பார்த்து கொள்ள வேண்டாம் என்று சொல்லி அறிவித்து அனுப்பி வைத்தோம். அப்படி இருந்தால் மனைவியை காப்பாற்ற முடியும் என்று சொன்னோம். ஏனென்றால் ஏற்கனவே இவருக்கு ஒரு தாரதோஷம் முடிந்துவிட்டது, ஒரு உயிர்ச்சேதம் ஏற்பட்டிருக்கு மனைவி. 2 தாரங்கிற விதி இருக்குது, மூன்றாம் தாரத்துக்கு ஜாதக வாய்ப்பு இல்லை. ஒரு பாடல்படி தாரம் 2 என்று சொன்னால் 2க்கு திருமணம் செய்ய முடியாது. அது மட்டும் இல்லாமல் 2 தாரங்கிறது இரண்டாம் தாரத்தை இது மாதிரி இக்கட்டான சந்தர்ப்பத்தில், ஒரு முக்கியமான காலகட்டத்தில் கணவன் மனைவிக்குள் ஒரு இடைவெளியோ ஒரு பிரிவினையோ ஒரு அமைப்பு வந்துவிட்டால் அவருக்கு உயிர்ச்சேதம் வராது. அந்த கோணத்தில் அடியே சொன்ன கருத்தை முழுமையாக ஏற்றுக்கொண்டு கணவனும் மனைவியும் தற்போது தனித்திருக்கிறார்கள். இது குற்றம் வராது. இதற்கு இடையில் அடியேன் சொல்வது போல் வழிபாடு சொல்லுவேன். ஏன்னு கேட்டால் ஒரு ஜாதகத்தில் லக்கணாதிபதியும் ஏழாம் அதிபதியும் தொடர்பு இல்லாமல் இருந்தால் அந்த காலகட்டம், இது முக்கியமான சூட்சமான விதிங்க, நல்லா தெரிஞ்சுக்குங்க. அதாவது ஒரு ஜாதகத்தில் லக்கணாதிபதியும் ஏழாம் அதிபதியும் சஷ்டாசமாக இருந்து அவள் திசை புத்தி நடைமுறைக்கு வந்துவிட்டால் இதில் வந்து மனைவியை பிரியக்கூடிய சந்தர்ப்பம் வந்துடும், அல்லது உயிர்ச்சேதம் வந்துடும். உயிர்ச்சேதத்துக்கான கிரகம் இவருக்கு இல்லை, ரெண்டாவது துறை கிடையாது. ஆனால் பிரிவினை கொடுக்கும். அந்த பிரிவினையை பாதிக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு சூட்சமான வழிபாடு சொல்லி அனுப்பி வைத்தோம். அது என்னுடைய மாணவர்களுக்கு தான் தெரியும். அது ஆனால் ஒவ்வொரு ஜாதி வித்தியாசம் வரும். ஏன்னா ஒரே பரிகாரத்தை எல்லா ஜாதி, ஒரே ஒரு வழிபாட்டை எல்லா ஜாதியும் பயன்படுத்த முடியாது. நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். பொதுவான பரிகாரம் என்பது என்றும் நடப்பதில்லை. பொதுவான பரிகாரம் வழிபாடு என்பதும் முழு பலனை தருவதில்லை. அந்த ஒரு ஜாதகருக்கு அவருக்கு அமைந்திருக்கும் கிரகத்துக்கேற்ப நடக்கும் திசா புத்திக்கேற்ப வழிபாடு சொன்னால் கண்டிப்பாக அந்த வழிபாடு வெற்றி தரும், மகிழ்ச்சியை தரும் என்பது நிச்சயமான உண்மை. அந்த கோட்பாட்டில் அடியேன் சொல்லும் வழிபாடும் மிகச்சிறந்த பலனை கை கொடுக்கும் என்பது என் வாடிக்கையாளருக்கு தெரியும். இருக்கட்டும். ஆக ஒரு ஜாதகத்தில் சுருதிப்படி கிரகங்கள் அமைந்து திசாபுத்தி நடைமுறைக்கு வந்துவிட்டால் அந்த சுருதி என்ன சொல்கிறதோ அது நிச்சயமாக நடைபெறும் என்பதற்கு இதுவும் ஒரு ஆதார சுருதிக்கு உதாரண ஜாதகம் என்று சொல்லி மீண்டும் அடுத்த பதில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.